கடிதம் மட்டுமே எழுதும் தமிழக அரசு கடலை மட்டும் நம்பி வாழ்ற தமிழ்நாட்டு மீனவர்களோட வாழ்க்கையில தினமும் கேள்விக்குறியும் சோகமும் தான் நிரம்பி இருக்கு மழைன்னு இயற்கை சீற்றங்கள் ஒரு பக்கம் இலங்கை கடற்படையின் அடக்குமுறைகள் மறுபக்கம்னு மீனவர்களோட வாழ்க்கைய பந்தாடிட்டு இருக்காங்க மீனவர்களுக்கு ஆதரவா வீரியமா செயல்பட வேண்டிய தமிழக அரசோ கடிதம் மட்டுமே எழுதுறத வாடிக்கையா வச்சிருக்கு ராமநாதபுரம் நாகப்பட்டினம் புதுக்கோட்டை தூத்துக்குடி கன்னியாகுமரி மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் எல்லை தாண்டி இலங்கை கடற்படையால கைது செய்யப்படுறது வருஷத்துக்கு மேல நடந்துட்டேதான் இருக்கு வெறும் கைது மட்டும் இல்லாம மீனவர்களோட படகுகளை பிடிச்சு வைக்கிறது அவங்களை சித்திரவதை செய்யறது சில நேரங்கள்ல சுட்டும் கொள்றதுன்னு மீனவ மக்கள் அனுபவிக்கிற கொடுமைங்க ஏராளம் ஏராளம் ஆனா மத்தியிலையும் மாநிலத்திலையும் இதுவரை ஆண்ட ஆளுகின்ற அரசுகள் எதுவுமே இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொண்டு வர இதுவரை எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல இப்ப கூட தமிழ் புதுவையைச் சேர்ந்த முப்பத்தஞ்சு மீனவர்களை எல்லை தாண்டி மீன் பிடிச்சதா இலங்கை கடற்படையினர் கைது செஞ்சிருக்காங்க அவங்களுக்கு சொந்தமான ஒரு நாட்டு படகையும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் மட்டுமே எழுதியிருக்காரு மக்கள் விரோத முதல்வர் மு ஸ்டாலின் அந்த கடிதத்துக்கும் இதுவரை ஒன்றிய அரசிடம் இருந்து பதில் இல்ல இதுவரை எண்ணூறு பேருக்கும் அதிகமான நம்ம மீனவர்கள் இலங்கை கடற்படையால தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்காங்க திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் இந்த வேதனை ஒரு முடிவு வரல மீன்பிடி இருக்குகளும் இலங்கை கடற்படையால சிறைபிடிச்சிருக்காங்க இதையும் முதல்வர் ஸ்டாலின் தான் சமீபத்தில் எழுதின கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காரு கடிதத்தை தவிர வேற எந்த எதிர்ப்பையும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக பதிவு பண்ணவே இல்ல திமுக தலைமையிலான தமிழக அரசு பதினோரு முறை பிரதமருக்கும் எழுபத்தி முறை ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கோ என்று கடிதங்கள் எழுதுறதோடு தன் கடமை முடிந்தது என்று இருக்கும் கடித முதல்வர் ஆட்சியில் தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் தொடர்கதையாகவே இருக்குது